Hello friends, வணக்கம். Welcome to Malathy's Hot Kitchen. Friends, நாம் இன்னைக்கு நம்ம வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி chicken 65 எப்படி நல்லா மொறுமொறுன்னு ஜூஸியாக ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் எண்ணெய் அதிகமாக செலவாகாமல் எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சரி வாங்க, நம்ம நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம தேவையான பொருட்களை பார்த்துப்போம். நான் 1/2 கிலோ chicken எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, 2 டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு முட்டையை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா பொருளை பார்த்துப்போம். 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 tablespoon garam masala, 1/4 tablespoon chilli powder, 1/4 tablespoon மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு paste, 2 table spoon Kashmiri chilli powder. இது கலருக்காக யூஸ் பண்ணுறேன், காரம் கம்மியாக இருக்கும். chicken 65 நல்லா கலர் கிடைக்கும். தேவைக்கேற்ப உப்பு. இந்த chicken 65க்கு ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தயிரை சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இது ரெண்டுத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விடுவோம். நீங்கள் மொத்தமாக மசாலா பொருள் ஆட் பண்ணி ஊற வைக்கலாம். ஆனால் தனித்தனியாக நீங்கள் சேர்த்து ஊற வைக்கும் போது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த தயிர்லாம் உங்களுக்கு ஒரு தனி ஃப்ளேவரை தரும். இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊற விடுவோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் இதோட ஃப்ளேவர்லாம் சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். இப்போ நம்ம மற்ற மசாலா பொருளை ஆட் பண்ணிப்போம். முட்டை சேர்த்துப்போம். மஞ்சள் தூள், சில்லி பவுடர், கரம் மசாலா, மல்லித்தூள், காஷ்மீரி பவுடர், தேவைக்கேற்ப உப்பு. இதை நம்ம கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம்.
நீங்கள் கையை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலாலாம் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். இதை நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சோள மாவை சேர்த்துப்போம். இதையும் நம்ம நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணிப்போம். சிக்கனில் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மசாலா எல்லாம் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு மணி நேரம் ஊற விடுவோம். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. மசாலா எல்லாம் சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கோம். இப்போ வாங்க நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, கடாயை வச்சாச்சு. கடாய் சூடாகட்டும். நம்ம வீட்டில் சமைக்கிறதுனால அதிகமாக எண்ணெய் சேர்த்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறது கிடையாது. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கனை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு போதும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துப்போம். ஒவ்வொரு பீஸ் சிக்கனாக சேர்த்துக்குங்க. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி தனித்தனியாக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லா சிக்கனும் ஈவனாக ஃப்ரை ஆகும். இந்த மாதிரி எண்ணெய் கம்மியாக சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு எண்ணெய் மிச்சமாகும். இந்த அளவுக்கு போதும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். சிக்கன் அடியில் ஃப்ரை ஆகிட்டுருக்கோம். இதை நம்ம திருப்பி விட்டுப்போம். அப்போ தான் மேல் பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகும். திருப்பி விட்டாச்சு. இந்த பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், நம்ம எல்லா சிக்கனையும் சும்மா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ நம்ம சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நம்ம சோள மாவு சேர்த்ததுனால சிக்கன் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ நம்ம கடைசியாக நம்ம கருவேப்பிலையை சேர்த்து இதில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் கருவேப்பிலையை சேர்த்து ஃப்ரை பண்ணி சாப்பிடும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம chicken 65 மேலே போட்டு எடுத்து சாப்பிட வேண்டியது தான். நம்மளுடைய சூப்பரான chicken 65 ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு chicken 65 எப்படி ஜூஸியாக மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணணும்னு பார்த்துருப்பீங்க. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.